ரைட். இதுல அந்த இப்ப சொல்லப்பட்ட வசனங்கள்ல இருந்து ஹதீஸ்களுடைய நடைமுறையில இருந்து ஒரு 9 நிபந்தனைகள் ட்ரெஸ்ஸுக்கு சொல்றாங்க. அல்பானி இதை 8ன்னு சொல்லிப்பான்னு நினைக்கிறேன். 9 நிபந்தனைகள் என்னன்னா, ஐயகூனல் ஹிஜாபு சாத்திரன் லி ஜமீல் பதன். நான் சொல்லக்கூடிய எல்லா நிபந்தனையும் உங்களுக்கு இந்த Quran வசனங்களுக்கு போகணும் அல்லது சில ஹதீஸ்களுக்கு போகணும். ஐயகூனல் ஹிஜாபு சாத்திரன் லி ஜமீல் பதன், மறைக்கக்கூடிய அந்த hijab, சரியா? இப்ப நம்ம சரியா சொல்றோம்னா அந்த ஜில்பாப், அந்த ஜில்பாப் hijab இந்த வழக்கில் நம்ம இந்த hijab சொல்லிட்டோம். அதனால இப்போ ஐயகூனல் ஹிஜாபு சாத்திரன் லி ஜமீல் பதன், முழு உடலையும் மறைக்கக்கூடிய அமைப்பில் அந்த hijab என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். முழு உடலை மறைக்கணும். போடுற ட்ரெஸ் வந்து முழு உடலையும் மறைக்க வேண்டும். இப்ப முகம், கை, கருத்து முறை மடி மறைக்கணுமா? மறைக்கிறது இல்லை. அப்ப அது விதிவிலக்குல வச்சுக்கோங்க நாங்கள். ஆனா nipanthanai மறைக்கணும் என்ற பகுதிகளில் முகம், கை இருக்கிறேன்னு சொல்றவங்க அதை முழுசா சொல்றோம், இல்லை என்றவங்க ரெண்டாவது. இதை தவிர மற்ற எல்லா பகுதிகளும் முழு உடலும் என்ன செய்யணும், மறைஞ்சிருக்கணும். ஒரு பெருவிரல் கூட விடாம, ஒரு எல்லா, அதாவது கால் பெருவிரல் கூட இல்லாம முழுசாக அவர்கள் மறைத்திருக்க வேண்டும். ஒரு முடி கூட இல்லாம என்ன செய்யணும், முடியை எப்படி தொங்க விட்டு போட்டு இப்படி மறைச்சிருந்ததுல முழுசா என்ன செய்யணும், மறைக்க வேண்டும். இரண்டாவது, ஐயகூன சகீனன் லா யஷிஃப் அம்மா தஹ்தஹு. விளங்கிட்டா? அது அந்த போட் முழுசா உடம்ப மறைச்சிக்குது, கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்குது. உடம்ப என்ன செஞ்சுக்குது, மறைச்சிக்கு டிரான்ஸ்பரண்டா. இது வந்து மறைச்சு தானே இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. இது வந்து மறைச்சு தானே சொல்லக்கூடாது. சில இப்ப கேர்டன் போடுவோம், கேர்டன் என்னத்துக்கு ஆரம்பத்துல போட்டது உள்ளுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற விளங்கப்படாது. இப்ப எல்லாமே விளங்குது, அது பசங்க அழகா இருக்குது. 50,000 கொடுத்து தூக்கி போட்டிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாமே என்ன செய்யுது, விளங்குது. ஆனா 50,000 கொடுத்து போட்டிக்கிற என்னன்னா அது கேர்டன். அப்ப கேர்டன் நோக்கமே என்ன போச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை இல்லாம, அதாவது சாதாரணமாகவோ அல்லது முழுமையாகவோ அவர்களுடைய உடலோ உடலுடைய அலங்காரங்களோ அது வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் அதை என்ன செய்யக்கூடாது, அந்த துணி இருக்கக்கூடாது. அப்ப இது மிக முக்கியமான அம்சம். சில துணிகள் வந்து என்ன அந்த மாதிரி அவங்க மறைக்கணும்னு நினைச்சு எடுத்தா கூட அது காட்டக்கூடிய அமைப்புல என்ன செய்யும், ஒரு இடத்துல இல்லாட்டி ஒரு இடத்துல காட்டக்கூடிய அமைப்பு இல்லைங்க. அந்த அளவுமான மெல்லிய என்னது இதுக்கெல்லாம் நம்ம உடுக்க கூடாது. முழுசா ஒரு நிறத்துல மறைச்சிருக்கீங்க, ஆனா காட்டக்கூடிய அமைப்பிலான ஒரு தோற்றம் அதுல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இரண்டு, இது hijab ட்ரெஸ்ஸை பத்தி இல்லை. ட்ரெஸ் அவங்க ஏற்கனவே போட்டு தான் இருப்பாங்க. ட்ரெஸ் என்ன அவங்க ஏற்கனவே போட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு மேல உள்ளதான் இதை பத்தி என்ன செய்யுது, இது சொல்லுது. அடுத்ததாக ஐயக்கூன அதாவது ஃபத்ஃபாதன் கைர தையக், அது வந்து என்ன அதாவது நெருக்கமானதாக இருக்க, இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. ஸ்ட்ரக்சரா அமைப்பை காட்டக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்ப என்னன்னா ட்ரெஸ் போட்டு தானே இருக்கிறேன், நாங்கள் மறைச்சு தானே இருக்கிறேன்னு சொல்லி இப்போ hijab சொல்றாங்க. ஆனா அப்படியே உருவத்தை போடாம இருந்தா நல்லா சும்மா சாதாரண ட்ரெஸ் போட்டு போனா நல்ல மின்ன மாதிரி இருக்கும். அப்படியே அமைப்புகளை உடல் அமைப்புகளை எல்லாம் காட்டுற மாதிரி என்ன செய்யக்கூடாது, அது இருக்கக்கூடாது. உடல் அமைப்புகள் எல்லாம் இதுதான் அமைப்பு அப்படின்னு காட்டக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடாது. உதாரணமா இப்ப கால் இருக்குது, இதை வந்து அவங்க வந்து ஒரு ஆடையை போட்டு மறைச்சிட்டாங்க.
அது வந்து டிரான்ஸ்பரண்டாகவும் இல்லை, நல்ல முறையில இருக்குது. ஆனா அப்படியே அவருடைய ஃபிகர் அப்படி காட்டுற அமைப்பிலான அமைப்புல அந்த ட்ரெஸ் இருந்துச்சுன்னா மறைச்சி தானே இருக்கிறோம், விலங்கல்லைன்னு சொல்லக்கூடாது. பீல இப்ப ஆண்கள்ட்ட அவுரத்துல அதான் சட்டம். ஆனா ஆண்கள்ட்ட அவுரத்துக்கு நம்ம விதி விலக்கு வச்சுக்கிறோம். எப்படி மறைச்சிருக்குது, என்ன அந்த வெளிப்படையாக இல்லை, எனவே ஓகே. ஆனா இறுக்கமா டைட்டா அவங்களோட அவுரத்து பகுதியெல்லாம் காட்டினா கூட பிரச்சனை இல்லை. அப்படின்னா பெண்களுக்கு அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லணுமே. மூணாவது நிபந்தனையில அவர்களுடைய உடல் அமைப்புடைய அவுரத்துடைய அமைப்பு இதுதான் அமைப்புன்னு காட்டக்கூடிய அமைப்புல அது இருக்குமா இருந்தா அது பிழைன்னா இந்த சட்டம் அவுரத்துல எல்லாருக்கும் தான், இந்த சட்டம் எல்லாருக்கும் தான். அப்ப ஆணுக்கா இருந்தாலும் அது பிழை தான். இதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். அப்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது, இறுக்கமாக இருக்கக்கூடாது. அதாவது சாதாரணமாக உடுத்தா இறுக்கமா இருக்கக்கூடாது. மறுபடியும் அவங்களுடைய என்னது அசைவுல போற வார நேரங்கள்ல ஒரு இயற்கை மாற்றங்கள் நேரத்துல எல்லாம் அது ட்ரெஸ் ஒன்றும் செய்யாது, அவ்வளவுதான். அதான் இல்லாம தகர மின்ஹா தானாக வெளிப்படக்கூடிய இதை தவிர அது அவங்க அதுல குற்றவாளி அல்ல, அதுல அவங்க குற்றவாளி அல்ல. அடுத்தது நான்காவது என்ன அப்படின்னு சொன்னால், ஆடை அதிலேயே கவர்ச்சி வைக்கக்கூடாது. மூணு செஞ்சுக்கிறாங்க, ஆனா அபாயம் ஏன் போட்டு இல்லாத லெவல்ல கவர்ச்சி, அதுக்கு தான் இதை இறங்கி செயல்படுறாங்க. எம்ப்ராய்டிங்னு சொல்லி என்ன போட்டு டிசைன் இருக்கிற வேக்ல எல்லாம் போட்டு அந்த மாதிரி கலர்கள்லையும் வந்து என்ன கலரை போடுறாங்கன்னு சொன்னா அப்படி இழுக்கிற மாதிரியான ஒரு கலரை தூக்கி போட்டுட்டு என்னது எல்லாம் ஓகே தானே, நான் மறைச்சிக்கிறோம், என்னது அது இறுக்கமாக இல்லை, அதே போல சுருக்கமாகவும் இல்லை அப்படின்னு எதையாவதுன்னு சொல்லி எல்லாம் ஓகே. ஆனா இருக்கிற கலர் அப்படி போடுறது. நோக்கம் என்ன? முதலாவது உள்ளத்துல hijab வரணும். உள்ளத்துல முதலாவது நம்ம வந்து ஒழுக்கமா இருக்கணும், கவர்ச்சி காட்டக்கூடாது என்ற எண்ணம் இருக்கணும். அதுக்கு பிறகுதான் உடல் என்ன செய்யணும், அந்த hijab போடணும். இது மாதிரி இருந்தா தான் அது இது அதுல எம்ப்ராய்டரி. இப்ப அவனால எம்ப்ராய்டரி வேக் என்ன செய்யறான்னா காட்டக்கூடாத இடங்களுக்கு அடையாளப்படுத்துற மாதிரியே எம்ப்ராய்டரி வேக் என்ன செய்யறான் போடுறான்னு. அதே போல அந்த பேசுற சந்தர்ப்பத்துல இங்க மட்டும்தானே நம்ம ஒரு வேக் கொண்டு போட்டிக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனா மனிதன் காட்டிக்கைய பேசக்கூடிய இடம் இதுதான். அப்போ அவர் சாதாரண ஒரு மோதிரமே அதை இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான இடங்கள்ல பெரும் பெரும் வேக்குகளை போட்டு நம்ம அந்த இடத்துல செய்யறது சாதாரண அபாயா ஒரு 3000 இது ஒரு முறைப்பாடு. ஒரு பெண் அபாயன்றது கணவன் அபாய போட அனுமதி தாரா இல்லை அப்படி இப்படின்னு வருது. சரி கணவனை கூப்பிட்டு ஏதாவது கேட்பேன்னு கேட்டா அபாயெல்லாம் வாங்கி கொடுக்குற ரெடியா தான் இருக்கிறோம். அவ கேட்கிற அபாய 18,000 20,000 வருதுன்றார் அவரு. பார்த்தா அந்த துபாய் ஃபேஷன் அபாயா அந்த மாதிரி கடைகள்ல வாங்கினா தான் அதுல அந்த மாதிரி ஒரு அபாயா தாங்கன்னு சொல்லி கேட்கறாங்க போல. அந்த அவர் செலரியே அவ்வளவுதான் போல. அதை கொடுத்துட்டு அவர் எங்க போன மாதிரி அவர் இருந்துட்டு. அப்போ உடனே நம்ம பார்த்தீர்களா கணவன் அபாயா அனுமதிக்கிறான்னு சொல்லக்கூடாது, என்ன ரேட்ல கேட்டான்னு பாத்துக்கணும். பார்த்த பிறகு அவரோட சுச்சுவேஷன் என்ன செய்யும் தெரியும். அப்போ அதுக்கண்டே இப்ப இறக்கி வச்சு அவனு நீச்சல் அபாயான்னு ஒண்ணு அறிமுகப்படுத்திக்கிறான். என்னடா இது, அதான் எங்க வந்தாலும் அவனோட சிஸ்டத்தை கொண்டு வந்து நுழைச்சி நீச்சல் அபாயான்னு சொல்லி கொண்டு வந்து அதுக்கு மாஷா அல்லா முதல் நீச்சல் அபாயா அப்படி எப்படி எல்லாத்துக்கும் முதல் நீச்சல் அபாயான்னு கொண்டு வந்து முதல் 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 எதையாவது ஒன்று அறிமுகப்படுத்தினா முதல் நீச்சல் அபாயான்னு போட்டுடுறான்.
அது போல என்ன விளையாட்டு போட்டிக்கான ஒரு அபாயம், விளையாட்டு போட்டிக்கான அபாயம். அதை இப்படி நீங்க அதை பாத்தீங்கன்னு சொன்னா அபாயாவுடைய வரைவிலக்கணம் என்றது அபாயான பேர் மட்டும்தான் அங்க இருக்குது. இஸ்மிரிக்கு முசம்மா என்ன அதுல இல்லைன்ற லெவல்ல அந்த இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதையும் வந்து என்ன, அதாவது இப்ப சிலவங்க வந்து பெண்கள் வீராங்கனையாக வரணும்னு சொல்லி ஒரு மார்க்க வரையறுக்குள்ள வளர்த்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த முதல் நீச்சல் அபாயா பித்னா வந்த உடனே அவங்களுக்கு அதுல இருந்து ரிலீஸ் ஆகலாது. இது சம்பந்தமான ஹுக்கும் என்னன்னு கேட்கறது தான், யாராவது அனுமதின்னு சொல்லும் வரை கேட்கறது தான். நீ அபாயா சிலருக்கு இந்த பித்னாலும் தெரியாதே, அவங்க அபாயாண்டா ஓகே தான், நீச்சல் அபாயா என்ன அபாயாவோ அது அபாயாண்டா ஓகே தான்ன்றது. அவருக்கு அந்த ஜாகிலியத்து தெரியாது. மல்லம் யாரிபுல் ஜாகிலியத்தை லம் யாரிபுல் இஸ்லாம், ஜாகிலியத் தெரியாதவருக்கு இஸ்லாம் தெரியாத உமர்லாம் சொன்ன மாதிரி இந்த சப்ஜெக்ட் ஆயிரும். அப்ப எனவே அதாவது கவர்ச்சியான ஆடையாக இருக்கக்கூடாது. இந்த கவர்ச்சி என்றது எந்த அளவுல சாதாரணமா இப்ப கருப்புல ஒரு ரெண்டு கோடு இருக்கும், இதெல்லாம் கூடாதா? அல்லது என்ன ஒரு முகத்தத்தாக கோடுகள் வரையப்பட்ட அப்படி இப்படி எல்லாம் சாதாரணமான ஒரு ஈர்ப்பு இல்லாத இருக்கும், இதெல்லாம் கூடாதுன்னு சொல்ல இயலாது, இதெல்லாம் கூடாதுன்னு சொல்ல இயலாது. ஆனா தவிர்க்க நினைக்கிறோம் ஒரு அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது, கூடாதுன்னு சொல்ல இயலாது. கலர், ஜில்பாபுக்கு ஒரு கலர் போட்டிருப்பாங்க, மேல போடுற ஹிமார் ஒரு முந்தானைக்கு ஒரு கலர் போட்டிருப்பாங்க. வேற வேற கலர் ஆயிக்கிறதும் இதுல பிரச்சனை இல்லை, எந்த கலர்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரெண்டு கலர் இருக்கிறது. ஆண்களுடைய எல்லா விதமான நோய்க்கும் பதிலாக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களோட hijab ஜில்பாப் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நோய் அதிகமாக இருந்தா அவங்க வெளியே வரதே பிரச்சனை ஆகிக்கும். அது அவங்களுக்கெல்லாம் ஆக வேண்டியெல்லாம் இவங்க அந்த லெவல்ல எல்லாம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. சட்டத்துக்குள்ளதான் நிக்கணும், அவ்வளவுதான். இவனும் கட்டுப்பாடா இருக்கணும், இவனும் கட்டுப்பாடா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். இப்ப சில ட்ரெஸ் இருக்கும் பச்சை கலர்ல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு இது போட்டிருப்பாங்க, ஒரு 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 என்ன முந்தானை போட்டிருப்பாங்க. பச்சை கலர் முந்தான் கவர்ச்சி ஆகிக்குது அப்படின்னா நீ சொல்றதெல்லாம் என்ன செய்யலாம் இருக்கிற மார்க்கெட்ல கூடுமா கூடாதாண்டு ஆயிஷா சொல்றாங்க. அதாவது ஒரு நபித்தோழருடைய மனைவி வந்து கணவன் இப்படி நடந்து கொள்றாருன்னு முறைப்படுற சந்தர்ப்பத்துல பாருங்க, அவங்களுடைய உடம்புல உள்ள காயத்தை, உடம்புல உள்ள காயத்தை பாருங்க, அவங்க போட்டிக்கிற முந்தானையை விட பச்சையாகி அப்படின்றா. அவங்க போட்டிக்கக்கூடிய அசத்து குதிரத்தன் முந்தானையை விட பச்சையா இருக்கேன் அப்படின்னா முந்தானை என்ன செஞ்சுக்குது, பச்சை முந்தானையாக அது இருந்திருக்கேன்னு சொல்லி நம்ம ஹதீஸ்ல என்ன செய்யணும் பாக்குறோம். அவன் மார்க்க ரீதியா என்ன அப்படி போடலாம் ஒரு ஆதாரம். அதே போல வந்து கோடுகளுடைய அந்த ஆடையை அவங்க போட்டுட்டு போனாங்கன்னு வருது. ஆனா அந்த கோடே ஒரு டிசைன் வேக் மாதிரி எடுத்து ஈர்க்கிற மாதிரி கவர்ச்சியான மாதிரி இல்லாம சாதாரணமாக இருந்ததுன்னா ஓகே. அதே போல மினுமினுப்பான பட்டன்கள் அது இதுன்னு தேடி கவர்ச்சியா நடக்கிறது அப்படின்றது இதெல்லாம் மிச்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா அதுக்கண்டே இவங்க என்ன செய்ய பின்ல இருந்து எல்லா இதுல அதுக்கண்டு தயார்படுத்தி வச்சுக்கிறாங்க, அதுக்கண்டே தயார்படுத்தி வச்சுக்கிறாங்க. அதுல ஒவ்வொன்றும் கவர்ச்சியா இருக்கிற மாதிரியே வச்சுக்கிறாங்க. அப்ப இதுல பேணுதல் நீங்க ஒரு இஸ்லாமிய அடிப்படையிலான அபாயா வாங்குறதுக்கு அபாயா கடை போய் பாருங்க, இருக்காது. நீங்க தைக்கிறதுதான் உங்களுக்கு வழியே தவிர 95% இதுதான் வருது அப்படின்ற லெவல்ல தான் இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா ஓப்பன் அபாயாண்டா, அபாயாண்டே க்ளோஸ் தான், அதுக்கு பேர் வச்சு ஓப்பன் அபாயான்னு பேர் வச்சுக்கிறாங்க. அபாயான்றதே மூடுறதுக்கு தான் அல்லாஹ் தாலா சொன்னது. அது என்ன ஓப்பன் அபாயாண்டா, ஒரு கால் வச்சா லெஃப்ட் சைட்ல என்ன செய்யுது ஓப்பன் ஆகுது, இடது கால் வச்சா ரைட் சைட்ல ஓப்பன் ஆகுது. கேட்டா என்னது முதல் ஓப்பன் அபாயான்னு கூட அது சொல்லல, நான் சொல்றது சரி, அப்படி கொடுத்தாலும் கொடுத்துருவாள் போலக்கு அந்த லெவல்ல அபாயம் வச்சு. அப்ப இதெல்லாம் வந்து ஷைத்தான் என்ன செய்யணும், ஒவ்வொரு சட்டங்களுக்குள்ளே விளையாடுறானுங்கிறப்ப நாங்க ஒரு ஃபிக்ஹோடு இருந்து கொள்ளணும். இதெல்லாம் இவ்வளவு ஒழுக்கக்கேடான விஷயங்கள் கவனமா இருக்கணும். அபாயாண்டு போடுறதுக்காக அபாயா இல்ல, ஆடைன்னு போடுறதுக்காக அது ஆடையும் இல்லை. எங்களுக்கு என்ன சரியா இருக்குன்னு பாத்துக்கணும். அப்ப அதுல மிக முக்கியம் இந்த பகுதி தான் நிறைய ஃபித்னாக்காருது. சில பெண்கள் வந்து மறைச்சு உடுத்திருப்பாங்க, அழகா விளங்காத மாதிரி உடுத்திருப்பாங்க, இறுக்கமெல்லாம் உடுத்திருப்பாங்க. இதெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, கோட்டை விட்டுருவாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு அல்லாஹ் யகூன முஸையன, அது வந்து ஒரு அழகு அலங்கரிக்கப்பட்ட அபாயாவாக அது என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்றைக்கு இதுல தவிர்த்து ஒன்றில் ட்ரெஸ்ஸே அந்த மாதிரி, அதாவது பெத்திக் பண்ணப்பட்ட மாதிரி இருக்கும், அல்லது எம்ப்ராய்டிங் பண்ணப்பட்ட மாதிரியான ஆடைகளை உடுப்பாங்க. மார்க்கம் பேசக்கூடியவர்கள் அப்படி நடந்து கொள்றாங்க. அது பிழை. பெண்கள் வந்து ஆடை வைக்கிறதுல இங்க பாக்கெட் வைக்க கூடாதோ அது வைக்க கூடாது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க தாராளமா வச்சுக்கிறாங்க, வேற வேற கலர்களையும் போட்டுக்கலாம். அந்த கலர் வந்து மிக ஈர்ப்பாக இந்த டார்கெட் பண்ற மாதிரி இல்லாம சாதாரண அப்படி போடுறதுலாம் மார்க்கெட்ல ஒரு பிழை ஒன்று அல்ல. ஆனால் இந்த அலங்காரம் இடத்துக்கு நம்ம வரைவிலக்கணம் சொல்ல இயலாது. வந்து குறிப்பிட்டது இல்லைன்னு சொல்லலாம். குறிப்பிட்டது ஈமான் சார்ந்தது, அது அவங்களுக்கு தானே தெரியும், இது வந்து நம்ம அதுக்கு தான் போடுறோம் அப்படின்றது தெரியும். அடுத்து அஞ்சாவது அல்லா யகூன முத்தையபா, அதுல வந்து வாசம் பூசப்பட்டதாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மனம் கமலக்கூடியதாக அது இருக்கக்கூடாது. இந்த மனம் கமலக்கூடியதாக இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு விதமான கருத்துக்கள் அறிஞர்கள்ட்ட இருக்குது. என்னன்னா மனம் பூசக்கூடாதுன்ற ஹதீசுகள் பலகீனம் லைஃபானது அப்படின்னு சொல்ற இவங்க இருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து கணவனோட மஹரமோட பாதுகாப்பானதோட போற டைம்ல அவங்க பூசினா தவறு இல்லை. குறிப்பிட்ட நேரங்கள் இஷாவுக்கு பிறகு அந்த மாதிரி ஆண்களுடைய மஹதருக்கு போற சந்தர்ப்பத்துல இந்த மாதிரியான இடங்கள்ல அவங்க என்ன செய்யக்கூடாது, பூசக்கூடாதுன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ்வால நம்ம பார்த்த அளவுல அந்த ரெண்டாவது நிலைப்பாடு தான் மிக சரியான அளவு. ஒரு பெண் வந்து சாதாரணமாக ஒரு வாசம் பூசிக்கொள்றது கணவனோட போற சந்தர்ப்பத்துல, மஹரமோட போகிற சந்தர்ப்பத்துல, பாதுகாப்பாக போற சந்தர்ப்பத்துல பிழை மாதிரியான ஹதீசுகளை சரியான ஹதீசுகளை காண முடியல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இஷாவு நேரத்துக்கு பிறகு அது ஆண்கள் காணுகின்ற இடத்துல அது ஆண்களுடைய இடங்களுக்கு தான் நம்ம கன்ஃபார்மாக போறோம் என்ற ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க தனிச்சு போறாங்களும் என்று இருக்கிற சந்தர்ப்பத்துல அல்லது ஃபித்னாக்குரிய அந்த இதுகளை பேணிக்கொள்ளணும். அது நேரடியான செய்திகள் இல்லாது விட்டாலும் பொதுவான இஸ்லாத்துடைய சரியாவுடைய அடிப்படையில பேணிக்கொள்ளணுமே தவிர அவங்க வாசமே பூசக்கூடாது அப்படி என்ற மாதிரியான நிலைப்பாடு பிழையாக தெரியும். அல்லாஹு ஆலம்.